அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வைத்தீஸ்வரன் கோயில் போக முடியாதவங்க பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய தையல் நாயகி உடனுறை வைத்தீஸ்வரன் சிவன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா, நெடுநாளாக இருக்கக்கூடிய நோய்கள், அடிக்கடி மருத்துவ செலவுகள் இதெல்லாம் ஒரு குடும்பத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா, இந்த கோயில் பூந்தமல்லி பக்கத்தில் இருக்குது. பூந்தமல்லியில் அது பிரசித்தி பெற்ற கோயில், யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. இந்த கோயிலில் போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு, சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு, அங்கேருந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்கிறதும் உங்களுக்கு வச்சுக்கிறது மூலமாக நோய்கள்லேருந்து விடுபடலாம். இது நிறைய பேருக்கு பயனடையும். ரொம்ப சூப்பராக வேலை செய்யக்கூடியது. நிறைய என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் இந்த ஸ்தலத்துக்கு அமைச்சிருக்கேன். நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. இந்த கோயிலில் வேறு என்ன ஸ்பெஷல்னால், செவ்வாவனுடைய ஆதிக்கம், செவ்வாவனுடைய குறைபாடு, செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கத்தினால நோய்கள் நிறைய வரும். இந்த இதுலேருந்து விடுபடுறதுக்கு இது பெரிதும் உதவும். அது மட்டும் இல்லாமல் நெடுநாளாக நோயில் அவதிப்பட்டிருக்கக்கூடியவங்க, சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க பாவம் ரொம்ப அவதிப்படுறாங்க, ஒரு ஏஜ்டு மேலே இருக்கிறவங்க அவங்க நல்லபடியாக போய் சேரணும் அப்படின்னா கூட இந்த கோயிலில் வேண்டிட்டு அவங்களுக்காக அந்த பிரசாதத்தை எடுத்துன்னு வந்து அவங்களுக்கு வைக்கும் போது அவங்க ரொம்ப இன்னல் அவதிகள்லேருந்து விடுபடுவாங்க. ஒரு மனிதன் நல்லா வாழறதுக்கும் இந்த ஆரோக்கியமாக வாழறதுக்கும் இந்த வைத்தீஸ்வரன் கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாருக்கும் ஆரோக்கியத்தை அருள் பாலிக்கிறாரு. வாய்ப்பு கிடச்சுன்னா ஒரு முறையாச்சும் இந்த கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப அழகான கோயில் கூட. ஒவ்வொரு சிற்பங்களும் அழகாக இருக்கும். இந்த கோயிலை நீங்கள் எல்லாரும் ஒரு முறை தரிசிக்கணுன்றது என்னுடைய ஆசை. இது மட்டும் இல்லாமல் செவ்வானாலே ருணம் ரோகம் சொல்வோம். நோய் கடன் கொடுக்கக்கூடிய இதுவும் அதை சரி பண்ணக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால, கடன் இருக்குது, நிறைய கடன், என்னால் கடன் சமாளிக்க முடியல, ரொம்ப வட்டி கட்டிகிட்டு இருக்கோம், அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு நல்லெண்ணெயில் விளக்கு தீபம் ஏற்றிட்டு சிவனுக்கு வந்து வில்வம் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வாய்ப்பு கிடச்சுன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.